ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தை மாதத்தினுடைய மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த அற்புதமான நேரத்தில் இரவு ஏழு மணிக்கு மேலே நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாங்க. மேலும் அன்றைய தினம் இரவு நேரம் ஏற்றக்கூடிய முக்கியமான மற்றும் ஒரு தீப முறையை பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம், அற்புதமான மாதம். அதிலும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மிகப்பெரிய அமாவாசை. அன்றைய தினத்தில் நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நம்ம தவறாமல் வந்து செய்துக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் தை அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாள் தான் மூன்றாம் பிறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மூன்றாம் பிறையை பார்த்து நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அத்தனையுமே வந்து பழிக்கும். அந்த வகையில் சந்திர தரிசனம் செய்வது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. மேலும் இதை மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா சந்திர தரிசனம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி சந்திர தரிசனம் மற்றும் மூன்றாம் பிறை அப்படின்னா ரெண்டுமே ஒன்று தாங்க. இந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை இந்த முறை வந்திருக்கு. அதாவது பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு அப்படின்னாலே நம்ம சூரியனை குறிப்போம். அதாவது நம்ம அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து கண்டிப்பாக நம்முடைய ஆதவனுக்கு வந்து நம்ம நன்றி செலுத்தணும். ஆதவனுக்கு நன்றி செலுத்தும் பொழுது நமக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனத்தின் பொழுது அதிகாலையில் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். தவறாமல் வந்து செய்து பாருங்க. இந்த உலகம் சரிவர இயங்குவதற்கு சூரியனும் சந்திரனும் ஒரு முக்கியமான காரணிகள். அதனால் அவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம தவறாமல் வந்து நன்றி செலுத்தணும். அவர்களை வணங்குவதும் நம்மளுடைய கடமையாகவே காணப்படுதுங்க. அந்த வகையில் ஆதவனுக்கு நன்றிகள் எல்லாம் அதிகாலையில் செலுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இல்லை கோவிலுக்கு வந்து ஈவினிங் டைமில் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, ஈவினிங்லையாவது நீங்கள் சிவன் கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா அன்றைய தினம் நம்ம கண்டிப்பாக சிவபெருமானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும்.
குறிப்பாக அன்னைக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம். பால் வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். பால் வாங்கி கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா வெள்ளை நிற பொருட்கள் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உரிய பொருட்கள். அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். மேலும் அன்றைய தினம் நீங்கள் உங்கள் ஆலயத்திலோ சரி அல்லது வீட்டிலோ சரி தவறாமல் நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா நெய் தீபம் இதில் ஏதாவது ஒரு தீபத்தை வந்து அன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஏற்றணுங்க. உங்கள் வீட்டில் ருத்ராட்சம் வச்சுருக்கீங்க, லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு தவறாமல் அன்றைய தினத்தில் நீங்கள் அபிஷேகம் வந்து செய்ய வேண்டும். மேலும் அன்றைய தினம் நீங்கள் சந்திர பகவானுக்காக விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகாலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து ஆரம்பிங்க. சந்திர பகவானுக்காக நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்படி விரதம் இருந்து முடிச்சுட்டு நீங்கள் மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்வது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. சொல்லப்போனால் ஒரு அரை மணி நேரம்தான் இந்த பிறையானது தெரியும். பிறை பார்ப்பதற்கு ரொம்ப பளிச்சுன்னெல்லாம் தெரியும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு சின்னதாக ஒரு பிறை போல தான் தெரியும். அதை வந்து நீங்கள் கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. ஒருவேளை மேகமூட்டங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடங்களாக இருந்ததுன்னா பிறை தெரிவதற்கு கூட வாய்ப்பு இருக்காது. அப்படி அந்த பிறை தெரியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த சந்திர பகவானை நினைத்து அந்த ஆறரை மணிலேருந்து ஏழேகாலுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு பொருளை வாங்கிட்டு வாங்க. அந்த அற்புதமான பொருள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இப்போ வாங்க அந்த ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மாலை நேரம், அதாவது ஆறரை மணிக்கு மேலே ஏழேகால் மணிக்குள்ள உங்களுடைய வீட்டுக்கு சர்க்கரை வந்து வாங்கிட்டு வாங்க. சர்க்கரை அப்படிங்கிறது ஒரு இனிப்பான ஒரு பொருள், அதுவும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வந்து சந்திர பகவானுக்காக பால் பாயாசம் இல்லைன்னா கேசரி போன்ற ஏதாவது ஒன்று, கேசரியில் வந்து கலர் பொடி சேர்க்கக்கூடாதுங்க, வெண்மை நிறத்தில் வந்து நீங்கள் செய்து சந்திர பகவானுக்காக நீங்கள் வணங்கிட்டு வந்து பிரார்த்தனைக்கு பிரசாதமாக வந்து படைக்கலாம். சர்க்கரை வாங்க முடியலன்னா கற்கண்டுகள் கூட வாங்கலாங்க, அதனாலையும் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா அதுவும் ஒரு இனிப்பான ஒரு பொருள் தான், வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த அந்த ஒரு பொருளையும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இப்படி இதை வாங்கிட்டு நீங்கள் இதெல்லாம் செய்து நீங்கள் சந்திர பகவானை வணங்கிய பிறகு கண்டிப்பாக ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் அந்த பிறையை பார்த்து சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் கண்டிப்பாக வந்து அன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சந்திர தரிசனம் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். சிவபெருமான் தன்னுடைய தலையில பிறைய வந்து சூடியிருக்காரு, கூடவே அம்பிகையும் வந்து வைத்திருக்காங்க. விநாயகர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பிறையானது காணப்படும். இந்த மூன்று கடவுள்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சந்திர தரிசனம் வந்து செய்ய வேண்டுங்க.
அம்பிகையை வழிபாடு செய்வது அன்றைய தினத்துல நமக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இப்படி சந்திர பகவானை பார்த்து நீங்கள் மனதார உங்கள்கிட்ட என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அது அத்தனையும் வந்து வேண்டிக்கலாங்க. கண்டிப்பாகவே நடைபெறும். ஏன்னா சந்திர தரிசனத்திற்கு அத்தகைய சக்தியானது உண்டுங்க. மேலும் அன்றைய தினம் மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீப முறையும் இருக்குது. அந்த தீப முறை என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரு சின்னதாக தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பச்சரிசியை வந்து கீழே பரப்பிட்டு க ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேலே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வந்து வச்சுக்கோங்க. இப்படி இந்த தீபத்தை ஏற்றி வீட்டுக்கு வெளியில், அதுவும் சந்திர பகவானை பார்த்து தரிசனம் செய்ய உங்களுடைய கைகளில் ஏந்தி உங்கள் மனதில் என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அது எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. இப்படி உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் முடிந்த பிறகு அந்த காமாட்சி அம்மன் விளக்கை அணையாமல் அப்படியே கொண்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலையும் வந்து வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையில் அதில் இருக்கக்கூடிய அரிசியை எடுத்து காக்கை குருவிகளுக்கெல்லாம் நீங்கள் உணவாக வந்து போட்டுடுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியல் வச்சுருந்தீங்கன்னா போட்டுருங்க. இல்லைன்னா சுபகாரியங்கள் செய்கிறீங்கன்னா அதில் போடுங்க. இல்லை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை வந்து வாங்கி கொடுத்துடுங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரே ஒரு பசு நெய் தீபமாவது ஏற்ற வேண்டும். மேலும் அன்றைய தினம் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை எல்லாம் செய்யுங்க. நிறைய நல்ல பலன்கள் உண்டு. கல்வியில் வந்து மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. மேலும் அன்றைய தினம் கிரிவலம் போயிட்டு வாங்க, இன்னும் சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இன்றைய தினத்தில் அண்ணாமலையாரை நினைத்து கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் போனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்களை வந்து அடைய முடியும். சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நாளாக தாங்க அன்றைய நாள் வந்து பார்க்கப்படுது. இது எல்லாம் கடந்து நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான். அதுவும் தானத்தில் சிறந்த தானமாக இருக்கக்கூடிய அன்னதானத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு தானத்திற்கு இணையாக எதையுமே வந்து சொல்ல முடியாதுங்க. எப்படிப்பட்ட நீங்கள் தானங்கள் செய்தாலுமே கூட ஆனால் மனிதன் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தானமாக இந்த தானம் மட்டும்தான் பார்க்கப்படுது. அதனால் இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. இந்த வழிபாடுகளை எல்லாம் அன்றைய தினம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையானது நீங்கி போகும். நோய் நொடிகள் எல்லாமே விலகி நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கிடைக்குங்க. சொல்லப்போனால் குழந்தைகளுடைய கல்வி மந்தத்தன்மை எல்லாம் நீங்கி போகும். என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது அத்தனைக்கும் வந்து தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து படிப்படியாக குறைந்து போகுங்க.
இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளமானது சேருவதற்கும் அற்புதமான ஒரு நாளாக தான் இந்த நாள் பார்க்கப்படுது. அதனால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைவருமே தவறாமல் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை வந்து செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் செல்வ செழிப்புகளானது வந்து சேரும். இப்படி நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கை மட்டும்தான் எல்லாத்திற்குமே வந்து மூல காரணம். அதனால் ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக முதல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. யாருக்கெல்லாம் இதை செய்தால் இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு தோணுதோ அவங்க மட்டும் செய்யுங்க. அதே போல் தவறாமல் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.